எல்லாருக்கும் வணக்கம் வந்திருக்கிற எல்லா பிரஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டோம்னு நினைக்கிறேன் அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் எல்லாரும் இங்கே வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு முதல்ல தேங்க்யூ ஸோ ஸோ மச் சந்துரு கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன் என் டைரக்டர் சந்திரு வந்து அவங்க எல்லாருக்கும் தெரியும் வெங்கட் சார் கூட நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க நிறைய ரைட்டிங் பண்ணிருக்காங்க எனக்கு அவரோட விஷன் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அவர் இன்னைக்கு முதல் தடவை முதல தடவை கதை சொல்லும் போதே நான் அவ்வளவு சிரிச்சு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நிறைய ரொம்ப சிரிச்சு அதை இம்மிடியேட்டா பண்றோம்னு சொன்னேன் அது அவரோட விஷன்னாலதான் தான் அவர் என்ன சொன்னாலும் அஹ் ஷூட்ல ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா ஒரு ஆர்டிஸ்ட்டை ட்ரீட் பண்றதா இருக்கட்டும் இல்ல மற்ற எல்லாரையும் ட்ரீட் பண்றதா இருக்கட்டும் நான் எனக்கு தெரிஞ்ச அவரை கோவப்பட்டு பார்த்ததே இல்லை செட்ல அவ்வளோ அன்பாக எனக்கு வந்து சந்த்ருக்கு வந்து இன்னும் மேலும் மேலும் நிறைய நல்ல படங்கள் பண்ணணும் நிறைய நல்ல படங்கள் எழுதணும் வெரி வெரி லாங் வீட் ஆல் தி பெஸ்ட் சந்த்ரு அண்ட் ரீட்டாவாக என்ன சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நம்ம ப்ரொடியூசர்ஸ் ரொம்ப பேஷனேட்டாக இருக்கிற ஃபேஷன் ஸ்டுடியோஸோட ப்ரொடியூசர் சுதன் அவர் இன்னைக்கு வரல நிறைய பேருக்கு வழிகாட்டுற ரூட்டோட இன்னொரு ப்ரொடியூசர் ஜெகதீஷ் அவரும் இன்னைக்கு வரல அவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய தேங்க்ஸ் சொல்கிறேன் பிகாஸ் அவங்க தான் இந்த ப்ராஜெக்டை செட் பண்ணாங்க இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு போது ஸோ தேங்க்ஸ் தென் அண்ட் அவங்க இங்கே இல்லாததுனால அவங்க சார்பாக அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் மற்ற எல்லா டெக்னீஷியன்ஸ் டிகே ப்ரோ தினேஷ் கிருஷ்ணன் பிரதர் அவர் அவர் கூட நான் வந்து தானாக சேர்ந்த கூட்டம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்புறம் இப்போ ரீட்டா ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவர் கூட ஒர்க் பண்ணுறது எப்பவுமே ரொம்ப ஒரு பிளெஷரான விஷயம் பிகாஸ் டிபி இட்ஸ் வெரி வெரி ஃபாஸ்ட் சூப்பராக ஷூட் பண்ணுவார் அவர் கூட ஷூட் பண்ணுறதே ஒரு பயங்கர பிளசண்டாக இருக்கும் ஒவ்வொரு ஃப்ரேம் ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒரு கேண்டி மாதிரி இருக்கும் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ டி கே ப்ரோ இந்த படத்துக்கான அழகான ஒரு டோனை செட் பண்ணி கொடுத்து இதை ஷூட் பண்ணதுக்கு தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஷான் ஷான் கூட என்னோட ரெண்டாவது படம் ரகு தாத்தா ஒர்க் பண்ணேன் அதுக்கப்புறம் இப்போ ரீட்டா ஸோ அண்ட் இப்போ நீங்க பார்த்த பாட்டு அது இன்னும் எக்ஸைட்டா என்னன்னு எனக்கு தெரியாது மசாலா

நம்ம டிஓபியோட அசிஸ்டன்ஸ் எல்லாருக்கும் தேங்க்யூ எல்லா லைட்மென்னுக்கும் தேங்க்யூ அங்கே யூனிட்ல வேலை செஞ்ச ஒவ்வொருத்தருக்கும் ப்ரொடக்ஷனில் வேலை செஞ்ச ஹெல்பர்ஸ் அக்கா யூனிட் பாய்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அப்புறம் நம்ம மேனேஜிங் டீம் ஷங்கர் சார் ஷங்கர் சார் கூட ஐ திங்க் ரெமில் எனக்கு தெரியும் ஷங்கர் சார் மஞ்சு சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் படத்தில் இருக்கிற எல்லா டெக்னீஷியன்ஸ் குழுவினர் எல்லாருக்கும் தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் நம்ம ஆக்டர்ஸ் ராதிகா மேம் ராதிகா மேம் கூட ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன் நடிக்கிறேன் பட் ராதிகா மேமோட ப்ரொடக்ஷன்ல தான் நான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடியூஸ் ஆனேன் இதே அந்த மாதிரி ஸோ மேம் கூட எனக்கு முந்திலேருந்தே நல்ல பழக்கம் இருக்கு பட் ஆனால் செட்டில் ஆக்டராக பயங்கர டைனமைட்டாக ஃபயராக இருப்பாங்க அண்ட் அவங்கள மாதிரி சீனியர்ஸ் கூட ஒர்க் பண்ண இந்த வாய்ப்பு கிடைச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களோட கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கும் படத்தில் அவங்களோட கேரக்டர் ரொம்ப சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக எல்லாரும் விரும்பி பார்ப்பீங்க அண்ட் அக்ஷதா என்னோட சிஸ்டர் கேரக்டர் என்னோட சிஸ்டர் கேரக்டர் இருக்காங்க ஸோ தேங்க்ஸ் டு போத் த கேர்ள்ஸ் அக்ஷதா வெரி ஸ்வீட் கேர்ள் ஐ திங்க் யூ ஹேவ் அ லாங் வீட் டு கோ அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கைண்ட் கேர்ள்ஸ் அண்ட் கதிர் சார் கதிர் சார் கூட சார் மாமன்னன் ஒர்க் பண்ணியிருக்கேன் திருப்பி எனக்கு ரெண்டாவது படம் தேங்க்யூ ஸோ மச் சார் உங்களோட ஸ்வீட் வேர்ட் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப ரொம்ப நன்றி அவரோட ஆக்சுவலாக அவங்க மூணு பேர் காம்பினேஷனுமே செமையா இருக்கும் இந்த ட்ரையோ கதிர் சார் சென்ட்ராயன் சார் அகஸ்டின் இவங்க எல்லாரோட காம்பினேஷனே நல்லா இருக்கும் சென்ட்ராயன் சார் தேங்க்யூ ஸோ மச் ஒரு இம்பார்ட்டன்டான கேரக்டர் பண்ணியிருக்கீங்க பட் அந்த வார்த்தையை தூக்கிட்டோன்னு நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அது அந்த வார்த்தையை முடியாது என்ன சொல்ல வரீங்கிறது ஈஸிலி உங்க பர்ஃபார்மன்ஸ்ல புரிஞ்சிடும் ஸோ அந்த ஒரு வார்த்தை தான் உங்களோட பர்ஃபார்மன்ஸ டிஃபைன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை ஸோ கண்டிப்பா நல்லா இருக்கும் அண்ட் பிளேட் அவர் வந்து எனக்கு வந்து முதலவே தெரியும் ரொம்ப வருஷமா தெரியும் பழக்கம் நல்ல நண்பர் நான் நடிக்க வந்து தெரியும் வெரி வெரி சப்போர்ட்டிவ் அண்ட் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஸ்வீட் வேர்ட்ஸ் ஆல்வேஸ் எனக்கு அந்த ஒரு கிராட்டிடியூட் உங்ககிட்ட இருக்கும் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அகஸ்தின் அவர் ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர் பண்ணியிருக்காங்க எனக்கும் அகஸ்தினுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சீன் ஒன்று இருக்குது ஆக்சுவலா எனக்கு படத்துலேயே ரொம்ப பிடிச்ச சீன் அந்த சீன் தான் ஸோ அந்த சீன் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாம நினைக்கிறேன் ஒரு ஒரு மாதிரி ஒரு ஃபன்னான சீன் கடைசி வருஷத்தில் ராதிகாணம் தான் ஸ்கோர் பண்ணிட்டு போவாங்க ஒரு விஷயம் மை ஜோடி நைஸ் சீ அண்ட் சஞ்சீவ் சார் தேங்க் யூ ஸோ மச் என்ன என்ன கேரக்டர் பண்ணுறீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க தேங்க் யூ ஸோ மச் சஞ்சீவ் சார் அண்ட் மற்ற எல்லா ஆர்ட்டிஸ்ட் சுனில் சார் கிங்ஸ்லி மற்ற எல்லா எவ்ரி சிங்கிள் ஆர்ட்டிஸ்டிக்கு தேங்க் யூ ஸோ மச் அண்ட் போஸ்டரில் பேர் பேர் இல்லாதவங்க கிரெடிட்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் காமெடி ஃபில் ஒரு இதில் வந்து எல்லாரும் கேட்டாங்க டாக் காமெடி அப்படின்ட்டு எல்லாரும் கண்ணை வச்சு சுத்துறீங்க அப்படின்னாங்க சும்மா தான் கண்டை வச்சு சுற்றுறோம் இது ஒரு காமெடி ஆக்ஷன் தான் இட்ஸ் நாட் சிவியர் ஆக்ஷன் ஜாலியாக வந்து ரசிச்சு பார்க்கலாம் கண்டிப்பா எல்லாரும் என்ஜாய் பண்ணுவீங்க நவம்பர் டுவெண்ட்டி எய்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது ரிமோட் ரீட்டா தியேட்டர்ஸ்ல வந்து பாருங்க ப்ளீஸ் சப்போர்ட் அஸ் தேங்க்யூ ஸோ மச் நன்றி வணக்கம் ரொம்ப நன்றி கீர்த்தி மேம் கண்டிப்பா நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நாங்க எல்லாருமே ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ரசிக்க தான் போறோம் ரிவால்வர் ரீட்டா இந்த தருணத்துல கேன் ஐ பிளீஸ் ஆஸ்க் தீம் மேட்ஸ் டு ஸ்டெப் ஃபார்வர்ட் ஃபார் குரூப் பிக்சர் ുന്ദരം ജഗദീഷ് പണിസാമി അവ ജെ കെ ചന്ദ്ര അവ ഇക്കാൻ വാൾഡനോട് ഇസയില कीर्ती सुरेश अवर्गल, राधिका शरत कुमार अवर्गल, सुपर सुबराय अवर्गल, सुनील